அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.05.2024 வியாழக்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த அளவு நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காத நாளாக காட்டுகிறது. ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள், ஆனால் அந்த ஆவல் இன்று பூர்த்தியாவதாக காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல புகழ் உண்டு, நல்ல பெயரை எழுப்பீர்கள். இன்று நீங்கள் சாதாரணமாக செய்யும் ஒரு செயல் கூட மற்றவர் கண்களுக்கு அசாதாரண செயலாக தெரியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் திறமையால், நீங்கள் காட்டும் வித்தையால் இன்று உங்களுக்கு வெற்றி. இன்றைய தினம் புகழுக்குரிய ஒருவன் இவன் என்று புகழ் பெற்றவர்களே எண்ணுகின்ற அளவுக்கு இருக்கிறது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெற்ற எதிலும் திருப்தி இல்லை. நீங்கள் எதிர்பார்த்தது வேறு, எதிர்பார்த்த விதமும் வேறு, ஆனால் கிடைத்தது அதுபோல் இல்லை. எனவே திருப்தி குறைவு காட்டுகிறது. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி மற்றும் செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்கிறது. எதை எதிர்பார்த்து நீங்கள் ஒரு செயலை செய்தீர்களோ அந்த செயலால் அந்த காரியம் நல்லபடியாக முடியும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அதனால் உங்களுக்கு எந்த பயனும் கிடைப்பதாக காட்டவில்லை. கவனம் தேவை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன்மையாக மென்மையாக பேசி வெல்வீர்கள். இந்த பேச்சால் வெல்வீர்கள். கோபமாக மிகவும் ஆக்ரோஷமாக அப்படியெல்லாம் இல்லை. மென்மையாக தன்மையாக பேசி நீங்கள் வெல்லும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது கொள்கையில் குற்றமில்லை, உங்கள் மீதும் குற்றமில்லை. ஆனால் இன்று நீங்கள் பேசும் பேச்சு அல்லது நீங்கள் பேசும் தத்துவம் மற்றவர்களுக்கு புரியாது போகிறது. எனவே நினைப்பது நடக்கவில்லை. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். நல்ல நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் சுமை உங்கள் மீது ஏற்றப்படும். உங்களால் முடியாத அளவுக்கு பணிச்சுமை இன்று அதிகமாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் இன்று அதிகம். வீண் செலவு இன்று உங்களுக்கு ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு உண்டு, செலவு குறைவுதான். ஆனால் அந்த செலவால் நீங்கள் அடையும் பலன் மிக மிக அதிகம். எனவே இந்த செலவு சுப செலவு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு காட்டுகிறது. ஒரு சிலருக்கு அவருக்கு மேல் இருக்கின்ற பெரியவர்கள், உயர் அதிகாரிகள் இவர் மீது ஒரு அதிருப்தி அடையலாம். அதற்கும் வாய்ப்பு உண்டு, கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உழைப்பு அதிகம், கிடைக்கும் ஊதியம் குறைவு. உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு என்று காட்டுகிறது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி. இன்றைய தினம் வேலையில் உங்களை வெல்வார் இல்லை. அந்த அளவுக்கு நன்றாக இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் நாம் விரும்பும் லாபம், விரும்பும் உயர்வு கிட்டவில்லையே என்று நீங்கள் சற்றே ஏங்கும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நற்பெயர் ஏற்படும். எளிதில் எல்லோருக்கும் கிடைக்காத நற்பெயராக அது இருக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்தும் சர்ச்சைக்கு உரியதாக இருக்கும். இப்படி செய்ததால் இந்த தவறு நடந்தது, இப்படி செய்திருக்கலாம், அப்படி செய்திருக்கலாம் என்றெல்லாம் பலரும் பலவிதமாக பேசுவார்கள். சற்று கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடுக்கண்கள் வருகின்ற நாளாக, தேவையற்ற தொல்லைகள் வருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. எனவே உங்களது ஒவ்வொரு அடியையும் பார்த்து எடுத்து வையுங்கள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு புது தொடக்கம், ஒரு புது உறவு மகத்தான நன்மையை இன்று உங்களுக்கு செய்யும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எளிதில் யாரையும் நீங்கள் நம்பக்கூடாது. ஏனென்றால் நம்பி மோசம் போவீர்கள் என்று காட்டுவதால். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்தவர்களால் இன்று உங்களுக்கு நன்மை, நண்பர்களால் நன்மை, உறவுகளால் நன்மை. இந்த நாள் அதிர்ஷ்டமான நாள் உங்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை தேடி இன்று வருகின்றன, தலையிடாதீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எதை தொட்டாலும் அது வெற்றி. பந்தயத்தில் வெற்றி, போட்டியில் வெற்றி, வழக்கில் வெற்றி, எல்லாவற்றிலும் இன்று உங்களுக்கு வெற்றி. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.